ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ திருட்டு கும்பல் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. குழந்தைங்களை கடத்துறதா இருக்கட்டும், இல்லை வந்து வெளியில் வந்து தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நைட் டயத்தில் அன்டைமில் வந்து ஓப்பன் பண்ணிட்டா சரி நம்ம மறந்துட்டோம் போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு க்ளோஸ் பண்ணலான்ட்டு வெளில வந்தால் அவங்கள ஏதாவது பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இருக்கிற நகை பணத்தை எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நிறைய ரொம்ப வருஷமாகவே இது நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு முன்னாடி நியூஸில் பார்த்த, பட் இது என்ன ஊருன்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இங்கே தோட்டம், இங்கே வந்து காடுன்னு சொல்கிறாங்க. காடு தோட்டம் இருக்கிறவங்க தோட்டத்து வீட்டுக்குள்ளே தோட்டத்தை பார்த்துக்கிட்டு அங்கேயே அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. பசங்கள்லாம் வெளியில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு எங்கெங்கே போகிறாங்க என்ன எல்லாத்தையுமே கேதர் பண்ணி வச்சுக்கிட்டு, தெரியாதவங்க ஒருத்தவங்க கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரோ தெரிஞ்சு அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம நைட்டில் வந்து அவங்க ரெண்டு பேருமே கொன்னுட்டு இருக்கிற நகை பணம் எல்லாத்தையுமே கொண்டு அடிச்சுட்டு போயிருக்காங்க. இதே விஷயம் 2 மாதத்துக்கு முன்னாடி பட் வந்து அவங்களாவது முகமூடி போட்டுட்டு திருட்டுத்தனமாக பண்ணுறது, அந்த தண்ணி திறந்து விடுறது, அவங்க முகமூடி போட்டு பண்ணியிருப்பாங்க ஃபேஸ் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பட் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து முகத்தில் நல்லா பட்ட பகலில் முகத்துலலாம் எந்த மாஸ்க்கும் எதையுமே போடாமல் டேரெக்டாக வந்து கொள்ளையடிக்கிற கும்பல் வந்து இப்போ கிளம்பி இருக்குது. உண்மையான ஒரு விஷயம் இது, நான் பொருளுக்காகலாம் சொல்ல போயிட்டு உண்மையாக எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. பட் என்னால் வீடியோ அதை மறந்துட்டு சுத்தமாக எடுக்கணும்னு நினச்சேன், பட் அதை நான் மறந்துட்டேன். பட் இப்போயாவது போட்டுலாம், இது மூலியமாக யாருக்காவது கொஞ்சம் உஷாராக இருந்துப்பீங்களா அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ அந்த கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, எல்லா பிள்ளைங்களுக்குமே மேரேஜ் ஆகிடுச்சு. இவங்க என்ன பண்ண 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஒரு 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாலே, 50 வயசுன்னா இப்போ நான் இருக்கிற வயசுக்கே வந்து அடுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எழுந்திரிச்சான் அப்படின்னா கை காலெல்லாம் அப்படியே அப்படி குடையுது, மூட்டு வலி அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது 50 வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கை கால் மூட்டு வலி, உடம்புல எக்கச்சக்க பிரச்சனை வயசாயிடுச்சுனாலே வந்துடும். அந்த மாதிரிலாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, ஒரு என்ன நடந்துச்சுன்னா ஒரு 2 பேர் 2 லேடிஸு மொதல் நாள் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எங்கள் எப்படி சொல்கிறது, குடுக்குடுப்புக்காரவங்க அந்த மாதிரி ஜோசியம் பார்ப்பாங்களா, கைரேகை அந்த மாதிரிலாம் படத்துலலாம் பார்ப்பீங்களா, கையில் வச்சுக்கிட்டு ஒரு கூடையை வச்சுக்கிட்டு வருவாங்கள்ல ஜோசியம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்திருக்காங்க. வந்து என்ன பண்ணிட்டாங்க, பார்க்குறீங்களான்னு கேட்கும்போது பார்க்கலன்னொன்னே சரி சும்மா தண்ணி கொடுங்க, தண்ணி குடிச்சிட்டு போகிற மாதிரி தண்ணி குடிக்கிறது. குடிச்சிட்டு அவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து இத்தனை பிள்ளைங்க, 5 பொண்ணுங்கன்னு நினைக்கிறேன் கதை சொன்னது, 5 பொண்ணுங்க, எங்களுக்கு வந்து ஒரு தம்பி, எங்கள் அப்பாவுமே வந்து இந்த மாதிரி குடுகுடுப்புக்கு இந்த ஊர் சைடில் தெரியுமா என்னன்னு தெரியல, எங்கள் ஊர் சைடில் குடுகுடுப்புக்காரவங்க அப்படி சொல்லுவாங்க. அந்த வேலை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் திருப்பதிக்கு வந்து கோவிலுக்காக நாங்கள் போயிருந்தோம். அந்த திருப்பதி கோவிலுக்கு போனது என்னாச்சுன்னா, அப்போ வந்து அவன் தம்பி ஒரே ஒரு பையன் தான், கடைசி பையன், அந்த பையன் வந்து தொலைஞ்சிட்டான். தொலைஞ்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் தேடணும், ஆனால் கிடைக்கவே இல்லை அவன். நாங்கள் எல்லாருமே திரும்பி வந்துட்டோம். அந்த பையன் இப்போ வந்து கிடச்சிருக்கானா, எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம், ஒரு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி காணப்போன பையன் இப்போ கிடச்சிட்டான். அவன் வந்து அங்கேயே இருந்து யார் மூலியமாவும் வந்து நிறைய ஒரு மந்திரம்லாம் கற்று மூலிகை மூலியமாக வந்து எல்லா நோயுமே குணப்படுத்துகிற அளவுக்கு வைத்தியர் ஆகிட்டான் அவன். அப்படிங்கும்போது எங்கள் அப்பா வந்து எங்கேயோ குறி சொன்ன போன இடத்துல வந்து தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம். என் தம்பி அந்த டயத்துக்கு எங்களுக்கு கிடச்சிட்டான், திரும்ப வந்துட்டான். ஃபஸ்ட்டு வராதவர் சின்ன பிள்ளையில காணா போன பையன் 25 வருஷம் கழிச்சு அவங்க அப்பா கோமா ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் அவர் வந்தாராம். வந்து அவங்க அப்பாவோட காப்பாற்றவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம். இவர் பண்ணின அந்த மூலிகை எண்ணெயில் எங்கள் அப்பா வந்து உயிர் பொழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லியிருக்காங்க. அதையுமே அவங்க நம்பிட்டாங்க. மறுநாள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காணா போன பாரு பையன் திரும்ப வந்தான்ல, அந்த பையன் மறுநாள் வந்திருக்கான். வந்துட்டு இந்த மாதிரி அவனும் அதே கதையே சொல்லியிருக்கான். இவங்க அந்த அளவுக்கு யோசிக்கல. நேற்று அவங்க அக்கா வந்தாங்க, கரெக்டாக இன்னைக்கு இவன் வந்து இந்த கதை சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அந்த பற்றி யோசிக்கல. ஏன்னா உடம்புல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுல எப்படியாவது சரியானா போதும், கோமா ஸ்டேஜுக்கு போனவங்களே காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கும்போது நம்மளை வியாதியெல்லாம் காப்பாற்றுவாங்க. அவங்களோட நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு உடம்பு ஒன்று சரியில்லை அப்படின்னு சொன்னால் யார் என்ன சொன்னாலும் நம்புவோம். இது இப்படி இது சாத்தியமாகுங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க மாட்டோம். எப்படியாவது நம்ம உடம்பு சரியானா போதும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கும். உடனே இவனும் நல்லதாக போச்சு, கரெக்டாக இவனும் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை நான் தான் பண்ணி கொடுத்தேன். அந்த மாதிரி எப்படின்னா அவங்க அக்கா முன்னாடி வந்தது இவருக்கு தெரியாது, இவர் மறுநாள் வரப்போகிறது அவங்க அக்காவுக்கு தெரியாதுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும், சரி நம்மளுக்கு வந்து உடம்பு எப்படியாவது சரியான போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எவ்வளோ ஏதுன்னு கேட்குறப்ப 15,000 தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவேன், அரிய வகை மூலிகை இங்கே கிடைக்கவே கிடைக்காது, நான் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு தான் நான் அதை எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து தயார் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு கேட்கும்போது 15,000 எல்லா வியாதியுமே குணமாயிடுமா. எப்படி 15, எந்த டாக்டராலையுமே குணப்படுத்தாத வியாதி எல்லாத்தையுமே இவர் குணப்படுத்துவாராம். இவங்களுக்கும் வந்து எப்படியாவது குணமானா போதும் அப்படிங்கிற மாதிரி சரி ஓகேன்ட்டு 1000 ரூபா அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. எண்ணெயுமே வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லும்போது இவன் சொல்லியிருக்கான், நெக்ஸ்ட் வீக் நான் வரேன், எப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு நான் வரேன், பேலன்ஸ் பணத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருக்கிட்டையுமே கேட்கல. 1000 ரூபா மட்டும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அடுத்த வாரம் வரான். அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க பசங்கள்ட்டெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லும்போது வேண்டாம் கொடுக்க வேண்டாம், அவங்களாம் நல்லாவே தெரியல ஃப்ராடுங்கிறது. அவங்களுக்கு அந்த டயத்தில் அவங்க யோசிக்கல, வயசானதுனால அதை பற்றி யோசிக்கல. நம்மளுக்கு க்யூர் ஆனால் போதுங்கிறது மட்டும்தான் அவங்களோட மைண்ட் செட்டில் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா மறுநாள் இந்த மாதிரி பசங்களாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் கொடுக்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த வாரம் நம்பிக்கையாக அவன் 1 லிட்டர் எண்ணெயை காய்ச்சிக்கிட்டு வரான். 15,000 லாபம் தானே கிடைக்க போகுது. 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயோட ரேட்டு எவ்வளோ ஆகிட போகுது, 500 ரூபா மேக்ஸிமம்னு வச்சுக்கிட்டாலுமே மீதி 14,500 அவனுக்கு லாபம் தானே. ஏதோ ஒரு இலையை போட்டு காய்ச்சினா கருப்பாக போகுது என்ன கொடுத்துட்டு அவன் போக போகிறான். அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. 15,000க்கு ஆசைப்பட்டு அடுத்த வாரம் வரான். வரும்போது என்ன ஆகுதுன்னா, இல்லை எங்களுக்கு வேணாம் என்ன அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஏன் வேணான்னு இப்போ வந்து அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த 15,000 நம்மளுக்கு லாபங்கிறத அந்த 1000 ரூபா வந்து லாபம்னு நம்ம நினச்சிக்கிட்டான். அப்போ 15,000ங்கிறது எவ்வளோ பெரிய லாபம் உனக்கு. பரவாயில்லைங்க, இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் அந்த எண்ணெய் எடுத்துக்கிட்டு வந்தேன், எங்களுக்கு எண்ணெயே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அந்த 1000 ரூபா பணம் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு எண்ணெய் வேணாங்கிறப்ப இல்லை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அது. இருந்தாலும் உங்களை வந்து எங்கள் அப்பா அம்மாவாக நினச்சிக்கிட்டு இந்த 1000 ரூபாய்க்கு இந்த எண்ணெயை தரேன். 15,000 எங்கே இருக்குது, 1000 ரூபாய் எங்கே இருக்குது? கிடைச்ச வரையும் 1000 ரூபா லாபம்னு நினச்சிக்கிட்டான் அவன். அப்போ 15,000 கிடச்சிச்சின்னா எவ்வளோ பெரிய லாபம். அந்த 1000 ரூபாய்க்கு அந்த எண்ணெயும் கொடுத்துட்டு நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டான். சரி சுதாரிச்சிட்டாங்க அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து எவ்வளோ முட்டாள்தனமாக வந்து இருப்பாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நோட் பண்ணிட்டு இருந்துட்டு பண்ணியிருக்கான். இதே அவங்க யார்ட்டையுமே கேட்காம 15,000 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நல்ல லாபம்னு அடிச்சுட்டு ஓடி இருப்பான். இந்த மாதிரி ஒரு கும்பல் வந்து இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. அதனால யாராவது இந்த மாதிரி வந்து ஒரு கதை விடுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. டாக்டரால் குணப்படுத்தாதது வந்து இந்த மாதிரி மூலிகை மூலியமாக குணப்படுத்திடுவாங்களா? அப்படியே பண்ணாலும் ஸ்டாண்டர்டாக ஒரு கடை வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டு கட்டுறது அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து காலங்காலமாக வச்சுருக்காங்க, அது பிரச்சனை கிடையாது. யாருனே தெரியாத ஒருத்தவன் எங்கே இருக்கான், என்ன ஊர், எதுவுமே தெரியாமல் இருக்கிறவன்ட்ட கொண்டுட்டு போய் அந்த பணத்தை கொடுத்தா எவ்வளோ 15,000 ஏமாந்து போயிருப்பாங்களா? அதனால் தயவு செஞ்சு யாராவது இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா நம்பாதீங்க, தரத்தி அடிச்சிருங்க கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இந்த பண்ணுறவங்க ஃப்யூச்சரில் என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, இவங்ககிட்ட என்ன வேணாலும் வாங்கலாங்கிற மாதிரி தானே வரும். சுதாரிச்சதுனால போயிடுச்சு, இல்லை அப்படின்னா அமௌண்ட்டு லாஸ் ஆகிருக்கும். ஸோ தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி நடக்கிற விஷயத்த வந்து நம்பாதீங்க. முடிஞ்ச வரையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.